எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சில நேரத்தில் மட்டும் பொங்கியும் சில நேரத்தில் சாதாரண அளவில் தான் துளையிலிருந்து நீர் வந்து கொண்டே இருக்குமாங்க. இந்த துளையில் வரக்கூடிய நீரை கொண்டு தான் அந்த கோவிலில் முழுவதுமாக சாமிக்கு இருக்கக்கூடிய அனைத்து சாமிக்குமே அபிஷேகமும் செய்யப்படுது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலை வழிபடுவதன் மூலம் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு தெரியுமாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த அதிசய கோவில்களை கூட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா விக்கிரகத்திற்கு அடியிலையும் வற்றாத தண்ணீர் சுனையை ஏற்படுத்தி உலக உயிர்கள் தாகத்தை தீர்த்தக்கூடிய ஒரு கோவிலாக இருக்குதுங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கர்நாடகா மாநிலத்தில் தாங்க புகழ்பெற்ற ஒரு ஊரில் இருக்குதா. அந்த ஊரினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சிருங்கேரிங்க. இங்கு ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட சைவ மத பீடமாக இருக்குது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய அருகில் தாங்க கேசவே என்ற திருத்தலமும் அமைஞ்சிருக்குது. இங்கு பார்த்தீங்கன்னா கமண்டல நதி கணபதி திருக்கோவிலும் இருக்குதுங்க. உயிர்கள் அனைத்துக்குமே ஆதாரமாகவும் அவசியமாக இருக்கக்கூடிய ஒரே பொருள் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் இல்லை. அந்த நீர் தொடர்ந்து சுரந்து கொண்டே இருப்பது இந்த ஆலயத்துக்கு ஒரு தனிச்சிறப்புனே சொல்லலாங்க. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் விக்கிரகத்தின முன்னாடி ஒரு சிறிய துளையில இருந்து தண்ணீர் பொங்கி வந்தபடியே இருக்குதாங்க. வேத காலத்துல பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே கடும் வறட்சியில பாதிக்கப்பட்டு இருந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அப்போது தாங்க தாகத்தை தணிப்பதற்காக தண்ணீர் இல்லாம அனைத்து உயிர்களும் பரிதவித்து இருந்திருக்கு. அப்போது அன்னை உமாதேவி தாங்க இந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய மூத்த மைந்தனாக இருக்கக்கூடிய கமண்டல கணபதி விக்கிரகத்திற்கு அடியிலேயே வற்றாத தண்ணீர் சுனையை ஏற்படுத்தி உலக உயிர்களுடைய தாகத்தை தீர்த்ததாக தல வரலாறு மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. சில நேரங்களில் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பொங்கியும் சில நேரங்களில் சாதாரண அளவிலும் தாங்க துளையிலிருந்து நீர் வந்து கொண்டே இருக்குது. இந்த சுனை நீரை கொண்டு பார்த்தீங்கன்னா இங்கு இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களுக்கு அனைத்திற்குமே அபிஷேகம் செய்யப்படுதுங்க. இதனை புனித தீர்த்தமாக கருதி அங்கு வரக்கூடிய பக்தர்கள் குடுவையில பிடித்து செல்வதாக சொல்லப்படுது. விநாயகருடைய முன்பாக உற்பத்தியாகக்கூடிய புனித நீர் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து 14 கிலோமீட்டர் தூரம் ஓடி சென்று சற்று தொலைவில் பாயக்கூடிய துங்கா நதியில கலக்குது.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் சிக்கமங்களூர் மாவட்டத்தில் தாங்க கொப்பா தாலுக்காவில் இருக்கக்கூடிய கேசவே கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. குறைவாகவே அங்கீகரிக்கப்பட்டாலும் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ஒரு அதிசக்தி வாய்ந்த கோவில்னே சொல்லலாங்க. 1000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்ட கோவிலாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுடைய முதன்மை சிலை பார்த்தீங்கன்னா விநாயகர் தாங்க. சிலர் இது மிகவும் பழமையானது கூட சொல்வாங்க. இங்கு தாங்க பிராமி நதி இருப்பதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தேவலோகத்தில் இருந்த பார்வதி தேவி சனி தோஷம் ஏற்பட்ட போது தாங்க பூலோகத்திற்கு பயணம் செய்து மிருகவதி என்ற இடத்துல வந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் தவம் செய்திருக்கா. இந்த இடத்துல ஸ்ரீ அகாசிய மகரிஷி ஆசிரமம் இருப்பதை அறிந்திருக்கா. அவள் அங்கு செல்ல முடிவு செய்திருக்கா பார்வதி தேவியுமே. அவள் தியானத்தில் பார்த்தீங்கன்னா தொடங்கும் போது அவர் விநாயகர் சிலையை நிறுவுகிறார். பின்னர் அவர் சனி தோஷத்தை விரட்ட உதவுகிறாராம். பார்வதி தேவியினுடைய அர்ப்பணிப்பு பார்த்தீங்கன்னா பிரம்மதேவருக்கு மகிழ்ச்சி அளித்திருக்கு. பிரம்மதாமே பூமிக்கு இறங்கி வந்து தனது கமண்டலம், அதாவது நீர் சேமிப்பு குடத்துல தண்ணீர் தெளித்திருக்காரு. பார்வதி தேவிக்கு அங்கு குளிக்க தேவையான தண்ணீர் வழங்கியிருக்காரா. அந்த தண்ணீர்ல தெளிக்கப்பட்டு பிரம்ம நதி என்ற பெயர் ஒரு நதியாக மாறியதாக சொல்லப்படுதுங்க. பிரம்மி நதி பார்த்தீங்கன்னா பிறந்ததால இந்த கோயிலை கமண்டல கணபதி கோயில்னு சொல்லப்படுது. கணபதி சிலையில காலடியில பார்த்தீங்கன்னா 8 இதழ்கள் கொண்ட பூ போன்ற அமைப்புல செதுக்கப்பட்ட ஒரு புனித பாறை மையத்துல தாங்க வழியாக பிராமி நதி ஆண்டு முழுவதும் தினமும் பாய்வதாக சொல்லப்படுது. ஒரு காலத்துல இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா தீப்பிடித்த போது பழைய சிலையில கை மற்றும் காது சேதமடைந்திருக்கு. பின்னர் மக்கள் புத்தம் புதிய விநாயகர் சிலையை உருவாக்கி நினைத்திருக்காங்க. புதிய சிலையை கற்கலாவின் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணா சேஷ்னாவின் சீடராக இருக்கக்கூடிய ஸ்ரீ சசமராய ஆச்சாரியார் உருவாக்கினார். முந்தைய சிலையை பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா சில்ப சாஸ்திரத்தை பற்றிய தனது அறிவின் அடிப்படையில் தாங்க 1000 ஆண்டுகளுக்கு மேலாக பழமையானதுன்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து 1926 கோயிலை மறுசீரமைப்பிற்காக 1 ரூபாயும் 56 பைசாவையும் நன்கொடையாக வழங்கியதாக தெரிய வருதுங்க. தாலுகா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதிவேட்டில் இந்த பதிவு கூட இருக்குதுங்க. இந்த ஆவணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா கோவில் எவ்வளவு பழமையானது என்பதை நமக்கு எடுத்து காட்டுவதாக சொல்லலாம். சனி பகவானுடைய பிரச்சனைகளை தீர்க்க பார்வதி தேவியால் இங்கு விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டாருனோ. புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா விநாயகர் சக்தி வாய்ந்தவர்னும் தனது பக்தருடைய பிரார்த்தனைகளை ஆசீர்வாதங்களுடன் நிறைவேற்றுவாரும் சொல்லப்படுதுங்க. தற்போதைய விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா முந்தைய போல செதுக்கப்பட்டதுங்க. தற்போதைய சிலையில ஒரு கை மோதகை ஏந்தியிருக்காரு, மற்றொரு கையில அபாய சாத்ததை ஏந்தியிருக்காரா. கூடுதலாக பார்த்தீங்கன்னா சுகசனா ஓய்வு நிலையில அமர்ந்திருப்பதுங்க.
விநாயகர் ஓய்வெடுத்து சித்தரிக்கும் விதத்தில் அமைச்சிருக்காங்க. பார்வதி தேவனுடைய சனி தோஷத்தை விநாயகர் நீக்கிய பிறகு பார்த்தீங்கன்னா சனி தோஷம் உள்ள பல பக்தர்கள் சனி தோஷத்திலிருந்து விடுபட இங்கு வந்து வழிபட்டு செல்றாங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு பூஜைக்கு பிறகுதாங்க கோயில் மூடப்படுது. இருந்தாலுமே சங்கஷ்டியில் நாள்காட்டியின்படி ஒவ்வொரு மாதமுமே கிருஷ்ண பக்ஷத்தின் 4வது நாளில் ஒரு நாள் குறிப்பிட்ட இரவு வழிபாடு இந்த கோவிலில் நடத்தப்படுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியில் பூஜை செய்ய நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலை வந்து தரிசிக்கிறாங்க. இந்த கோவிலை கருவறையில் உற்பத்தியாகக்கூடிய பிராமி நதி பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு வழியாக பாய்ந்து கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய குளத்தில் தீர்த்தமாக கலக்குதான். பல பக்தர்கள் இங்கு வந்து தாங்க தீர்த்தத்தில் நீராடிட்டு பின்னர் தங்கள் சனிதோஷம் நீங்குன்னு நம்பிக்கையில் கடவுளை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுதுங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா கணபதி கல்வியுடன் தொடர்புடையவர் என்பதால் கல்வியில் சிறக்க குழந்தைகள் 21 நாட்கள் இந்த தீர்த்தத்தை உட்கொள்வதன் மூலம் வெற்றி பெறுவதாக நம்பப்படுது. கோயில் வளாகத்திற்கு அருகிலே எந்த நீர் ஆதரவும் இல்லாத நிலையில் பிராமி நதி இங்கு பாய்வதாக ஆச்சரியமாக நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கமண்டல கணபதி கோயில் இயற்கையால் சூழப்பட்ட ஒரு அழகான இடத்துல அமைஞ்சிருக்குது. விநாயகருக்கு நாம் ஒரு எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வழிபட்டு வந்தாலே நாம் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும் சொல்லலாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிழமையில நீங்கள் விநாயகர் வழிபாட்டினை துவங்கிடுங்க. அதிலிருந்து சரியாக பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் தொடர்ந்து தடையில்லாமல் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபத்தில் திரியில நீங்கள் வெற்றி வேரையும் சேர்த்து திரித்து வழிபடுங்க, விளக்கேற்றணும். வெற்றி வேறு அனைத்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகருடைய மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 11 முறை சொல்லி வழிபடணுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டீங்கன்னாவே போது சிறிது அருகம்புல்லையும் சேர்த்து வைத்து வழிபடுங்க. தினமும் இந்த அருகம்புல்லை மாற்றிடுங்க. புதிய அருகம்புல் வைத்து தாங்க வழிபடணும். நெய்வேத்தியமாக நீங்கள் 2 ஏலக்காய் கூட இல்லைன்னா தண்ணீர் வைத்து கூட வழிபடலாங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டினை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே விநாயகருடைய அருளால் நீங்கள் நினைத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. விநாயகருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அருகம்புல் கொண்டு கேதுவின் அஸ்வினி மகம் மற்றும் மூலம் ஆகிய நாட்களில் நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பயனு குழப்பமான சூழ்நிலை நீங்கிடுங்க. ஞாபக மறதி போக்கினா மனிதனுடைய அன்றாட வாழ்வில் மன உளைச்சல்னு மன இறுக்கம் கூட நீங்கிடும்னு சொல்லலாம். ஞாபக சக்தியை தூண்ட நீங்கள் அருகு சிறந்த மருந்தாக இருக்குது. அருகம்புல்லை நீங்கள் நிழல்ல உலர்த்தி பொடி செய்து தினமுமே கஷாயம் செய்து குடித்து வந்தாலே உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்குங்க.
எந்த அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக எளிமையான அருகம்புல்லை விரும்பி ஏற்கிறார் விநாயகருமே. மனம், வாக்கு, உடல் மூன்றையுமே கூர்மைப்படுத்தி இறையருளை பெற வேண்டும் என்பது கட்டாயமாக அருகம்புல் ஒரே காம்பில் 3 முனைகளை கொண்டதாக இருக்குதாங்க. அருகம்புல் கொன்று விநாயகரை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கோவில் பதிவுகளுக்கு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.